ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் செப்பனியாவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் உங்களை உய்ந்து ஆராய்ந்து சோதியுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் நம்முடைய மனம் அநேக காரியங்களை நாம் தவறு செய்தபோதும், தவறு என்பது தேவனுக்கு முன்பாக, மனிதர்களுக்கு முன்பாக அல்ல, உலகத்திற்கு உலகத்தின் காரியங்களுக்கும் ஒப்பிட்டு அல்ல, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை மிக முக்கியம். உதாரணமாக ஒன்று சாமுவேலின் புத்தகத்திலே சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருடம் ஆகிறது. ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரத்தில் கூடப்பட்டிருக்கும் இந்த சரித்திரம். இஸ்ரவேலில் ஒரு மூவாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு யுத்த களத்திற்கு நிற்கிறான். சவுல் சொல்லுகிற சவுலுக்கு முன்பதாக சாமுவேல் தீர்க்கதரிசி ஒரு கட்டளை கொடுத்து கொண்டிருந்தான். நான் வரும் வரை காத்திருங்கள், பலி செலுத்த வேண்டும், முறையான பலி செலுத்தி யுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் சவுல் தன்னுடைய படையோடு காத்திருக்கிறான். ஏழு நாள் காத்திருந்தான். ஆனால் சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் நாம் பலி செலுத்தாமல் எப்படி யுத்தம் செய்வது? சாமுவேலுக்காக காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் ஜனங்கள் சிதற ஆரம்பித்தார்கள். இப்பொழுது சவுல் ஒரு தவறான காரியத்தை செய்கிறான். ஜனங்களை பிரியப்படுத்த சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த பலியை ஆசாரியனாகிய தீர்க்கதரிசி சாமுவேல் செலுத்த வேண்டிய பணியை சவுல் ராஜா என்கிற அதிகார மமதையோடு செய்து முடிக்கிறான். செய்து முடிக்கவும் அங்கே சாமுவேல் வருகிறான். சாமுவேலை சவுல் சந்திக்கிறான். அவனுக்கு வந்தனம் செய்கிறான். அவனுடைய பார்வையில் தான் செய்தது தவ தவறாக தெரியவில்லை. ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்தில் நீர் வராததையும் அறிந்துதான் நான் செய்தேன் என்று வாதாடுகிறான். கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்காதபடி எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்திவிட்டேன் என்றும் கூறுகிறான்.
ஆனால் தேவனுடைய பார்வைக்கு அது ஏற்புடையது அல்ல. அது நிமித்தம் அவனுக்கு முதல் சாபம் அங்கே ஒன்று சாமுவேல் பதிமூன்று பதினாலிலே சொல்லப்பட்டிருக்கும். இப்பொழுதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்காக தேடுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையிலே உங்களுக்கு சரி என்பதெல்லாம் சரியல்ல. நீங்கள் போகிறதற்கு சரியான நீதியை நீங்கள் தேடி அமைத்துக் கொள்வதும் சரியல்ல. கர்த்தருக்கு ஏற்புடையதாய் இருக்க வேண்டும். மீண்டும் அங்கே சவுல் இரண்டாவது முறையாகவும் அவன் தவறு செய்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் பலி செலுத்தினதை முழுவதையும் அழிக்கச் சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்த போது அவன் தனக்காக ஒரு கூட்ட ஜனங்களுடைய ஜனங்களை பிரியப்படுத்த ஆடுகளையும் மாடுகளையும் வஞ்சித்து எடுத்துக்கொண்டான். ஆண்டவர் கொடுத்த கட்டளை எல்லாவற்றையும் அழித்து விட வேண்டும் என்று அங்கே சாமுவேல் சொல்கிறார். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவது அவசியம். நாம் செய்கிற காரியங்களில் மனிதர்களையா, அதிகாரங்களையா, சுற்றிலும் இருக்கிறவைகளையா, உறவுகளையா, எதை பிரியப்படுத்துகிறோம்? இல்லை, நாம் கர்த்தருக்கு பிரியமாயிருக்க நம்முடைய வாழ்க்கையை நாம் எல்லாவற்றிலும் தேவனை சார்ந்திருக்கிறோமா? நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த கால வேளையிலே உலகத்தையும் உலகத்தாருடைய விருப்பத்தையும் அல்ல, உம் சித்தத்தை செய்ய எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.